Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் karuppu mookadalai sundal செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: எட்டு ஹவர் மூக்கடலையை ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை, கடுகு, காஞ்ச மிளகா, தண்ணி. இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுருக்கேன். அதில் தண்ணி, இந்த மூக்கடலை ஊற வச்ச கருப்பு மூக்கடலை இப்போ குக்கரை மூடி இப்போ ஆறு விசில் வந்து கடலை மூக்கடலை வெந்துடுச்சுங்க. கருப்பு மூக்கடலை இந்த பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இந்த பாருங்க, நல்லா வெந்து பதமாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை இறக்கி வச்சுட்டு அதுக்கு வேண்டியதை தாளித்து குக் சுண்டலுக்கு வேண்டியதை தாளிக்கணும். இப்போ இப்போது சுண்டலுக்கு நான் தாளிக்க போகிறேன். கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி இப்போது அதில் உளுத்தம்பருப்பு, கடுகு, காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பெல்லாம் செவந்து வந்துச்சு பாருங்கள், காஞ்ச மிளகாலாம். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை அதில் ஆட் பண்ணோம். அதோட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணோம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறமா நம்ம இந்த குக்கர்லேருந்து இந்த சுண்டலை இந்த கடாயில் தாளிச்சதில் போடணும். தாளிச்சதில் போட்டு அது தேவை போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை எல்லாம் தாளிச்சதோட கலக்கம்.
இப்போ கருப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. மூக்கடலை சுண்டல், karuppu mookadalai sundal ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பவுலில் வச்சிடலாம். கருப்பு மூக்கடலை ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.